ஹாய், இப்போ இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அதே மாதிரி சாதம், பிரெட் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு ஒரு வடை சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும்னு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு. ஸோ கடுகு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுங்க. கடலைப்பருப்பு போட்டாச்சு. இப்போ கடலைப்பருப்பு ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌனாக வரணும். ஸோ வந்ததுக்கப்புறம் ஒரு 5 வரமிளகா போடுங்க. நான் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன். ஸோ இந்த வரமிளகா அவ்வளோ காரம் இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறிவேப்பிலை போடுங்க. ஸோ கறிவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பூண்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு 3 பல் பூண்டு போட்டிருக்கேன். ஸோ பூண்டு போட்டதும் நல்லா வதக்குங்க. ஸோ நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா நான் அதில் சேர்க்குறேன். ஸோ பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம கடைசியில் நீங்கள் பார்ப்பீங்க நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வரணும். ஸோ அதுக்கப்புறம் நான் 5 தக்காளி எடுத்திருக்கேன். 5 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் ஃபைனாக வரணும்னு அவசியம் கிடையாது. ஃபைன் கட்டிங்காக வரணும்னு ஓரளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கணும் இந்த சென்ஸ் நீங்கள் நல்லா ஜூஸியாக ஆகிற அளவுக்கு வதங்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வந்து உப்பு இருக்கிறனால நீங்கள் பார்த்து உப்பு சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஸோ இதில் வர மிளகா இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, நான் மிளகாத்தூளும் சேர்க்குறேன். இங்கே காரம் நிறையா சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா இல்லை மிளகாத்தூளை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்குற கேப்பில் நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஹீட் பண்ணிக்கிறேன். நான் கெட்டில் ஹீட் பண்ணுறேன், நீங்கள் அடுப்பில் ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம தண்ணி வந்து கொதித்த தண்ணி ஊற்றுனா தான் ஏற்கனவே வெந்திருக்கிற ப்ராடக்ட் கூட நல்லா சேர்ந்து மேஷ் ஆகும். அதுக்கு தான். ஸோ இப்போ நான் ஹாட் வாட்டரை வந்து இதில் ஊற்றிக்கிறேன். அரை டம்ளர் ஊற்றுனா போதும். ஏன்னா ஏற்கனவே ஓரளவுக்கு இங்கே வெந்துருச்சு இல்லையா? ஸோ அரை டம்ளர் ஹாட் வாட்டரை நான் இப்போ ஊற்றிக்கிறேன்.
ஹாட் வாட்டர் ஊற்றியாச்சு. இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதிக்கணும். இது ஏற்கனவே நம்ம பாயிலிங்கில் இருக்கனால ஆப்வியஸாக இது நல்லா தான் கொதிக்கும். ஸோ இது நல்லா கொதிக்கும்போது நீங்கள் இதிலேருந்து ஒரு பாதி அந்த வதக்கின இதை வந்து அந்த தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஓட்டக்கரண்டியில் அதை வந்து தனியாக எடுத்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, இதை நம்ம ஆற வச்சு அரைக்க போகிறோம். ஸோ இது புது மெத்தடாக தெரியலாம், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி, ஃபில்ட்ருனா அந்த ஓட்டக்கரண்டிலே அது ஆப்வியஸாக விழுந்துடும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சு அரைக்கணும். ஸோ இது ஆறிட்டு இருக்கட்டும். ஸோ இது மீன்வைல் இது வந்து அந்த தண்ணியோடவே ஒரு சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சதை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக, இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ஏன்னா அதுவே லிக்விடாக தான் இருக்குது. ஸோ நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக ஒரு சட்னி அளவுக்கு அரைக்கணும். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இப்போ நம்ம வெந்துட்டுருக்குதுல்ல, அதில் ஊற்றணும். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நீங்கள் கலந்து விடுங்க. ஸோ கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் அடுப்பை ஹை பண்ணிடுங்க. அடுப்பை ஹை பண்ணி கைவிடாமல் கிளறிட்டே வாங்க. ஸோ அப்பப்போ நீங்கள் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை அதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விட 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 நீங்கள் ஊற்றின ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு தனியாக வரும். ஸோ நல்லா பிரிஞ்சு இங்கே பாருங்கள், ஆயில் எப்படி தனியாக வருது. இதுவும் பத்தாது, இன்னும் நல்லா வதக்கணும். ஸோ இது எப்படி வதக்கணும் அப்படின்னா, சட்டி வந்து நல்லா வத்த வத்த வதக்கணும். அதாவது சட்டி ட்ரை ஆக ட்ரை ஆக அந்த ஆயில் எல்லாமே வெளியே வந்துடணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும். இது வந்து நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டாலோ இல்லை இட்லி தோசை சாப்பிட்டாலோ நீங்கள் தக்காளியோ வெங்காயமோ எடுத்து வைக்கவே தேவையில்லை, அது அப்படியே மேஷ் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிடும். இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தயிர் சாதத்தோட தயிர் எடுத்துக்கிறேன். அந்த கப்பில் தயிர் சாதத்தோட நான் தொட்டுக்குவேன். இதில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம், ட்ராவல் கொண்டு போகலாம். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சே செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.